ஆசிரியம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நாம் தரம் 5 புலமைப்பரிசில் மாணவர்களுக்கான சிங்கள மொழி வாக்கியங்களும் சொற்களுக்குமான தமிழ் அர்த்தங்களை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்கள் 5 வினாடிகளுக்குள் விடைகளை கண்டுபிடிக்க வேண்டும். අපි පාසලට යමු. சரியான விடை நாங்கள் பாடசாலைக்கு போவோம். අපි සෙල්ලම් කරමු. சரியான விடை நாங்கள் விளையாடுவோம். සීනුව ගහනවා. சரியான விடை மணி அடிக்கிறது. අන්න ගුරුතුමා එනවා. சரியான விடை அதோ ஆசிரியர் வருகிறார். මම පාඩම් කරනවා. சரியான விடை நான் படிக்கின்றேன். බස් එක ආවා. சரியான விடை பஸ் வண்டி வந்துவிட்டது. අම්මා වතුර ගෙනාවා. சரியான விடை அம்மா தண்ணீர் கொண்டு வந்தார். අයියා කඩේට ගියා. சரியான விடை அண்ணா கடைக்கு போனார். අපි වතුර බොමු. சரியான விடை நாங்கள் தண்ணீர் குடிப்போம். විදුහල්පතිතුමාගේ කාර්යාලය කොහෙද?
சரியான விடை அதிபர் அறை எங்கே? தாத்தா ආවද? சரியான விடை அப்பா வந்தாரா? සෙල්ලම් කරන්න යමුද? சரியான விடை விளையாட போவோமா? ආපන ශාලාව කොතනද තියෙන්නේ? சரியான விடை சிற்றுண்டிச்சாலை எங்கே உள்ளது? ගුරුතුමා එයිද? சரியான விடை ஆசிரியர் வருவாரா? වෙසිකිළිය කොහෙද? சரியான விடை මලසර கூடம் எங்கே உள்ளது? මම නාන්නද? சரியான விடை நான் குளிக்கட்டுமா? ඔබට බඩගිනිද? சரியான விடை உங்களுக்கு பசிக்கிறதா? අම්මා උයලා ඉවරද? சரியான விடை அம்மா சமைத்து முடித்து விட்டாரா? ආල් කිලෝවක් කීයද? சரியான விடை ஒரு கிலோ அரிசி என்ன விலை? පොල් ගෙඩියක් කීයද? சரியான விடை ஒரு தேங்காய் என்ன விலை? බිස්කට් පැකට් එකක් කීයද? சரியான விடை ஒரு பிஸ்கட் பக்கெட் என்ன விலை? මිල අඩු කරන්න බැරිද?
சரியான விடை விலையை குறைக்க முடியாதா? කෙසෙල් කීයද? சரியான விடை வாழைப்பழம் எவ்வளவு? மெஸ்ஸா. சரியான விடை ஈ. කළුලේල්ල. சரியான விடை கரும்பலகை. දෙන්න. சரியான விடை தாருங்கள். පුටුව. சரியான விடை கதிரை. පුස්තකාලය. சரியான விடை நூலகம். හුණුකූර. சரியான விடை வெண்கட்டி. மாணவர்கள் கண்டுபிடித்த சரியான விடைகளின் எண்ணிக்கையை கீழே கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிக்கவும்.